அங்கே யார் யாரெல்லாம் கொலுவிருக்கா? ஆண்டவனா பார்வதியா, அங்க தேவாதி தேவர்களும் மூவாதி மூவர்களும் 30 முக்கோடி தேவர்களும் 48,000 ரிஷிமார்களும் சாமி அகத்தியரம் புலத்தியரா அகத்தியரம் புலத்தியரா அழகு கலை கோட்டு மாமுனியா.
அகத்தியர புலத்தியரா அழகு கலைப்பாட்டு மாமுனியா.
ஓ ஆமையா. அப்பேற்பட்ட ஆதிவெள்ளி என்னும் கைலாச பர்வதத்தில்
ஆதிவெளி என்னும் கைலாய பர்வதத்தில்
ஆண்டவனாகி சிவபெருமானும் அம்பிகை உரியவள் பார்வதா தேவியானவள் 33 கோடி தேவர்கள் 48,000 கோடி ரிஷிமார்கள்
சரி, பார்வதா தேவியானவரும் சரி, அநேகப்பா 48,000 கோடி ரிஷிமார்களும்
அகஸ்தியர் புலத்தியர் கலைக்கோட்டு மாமுனிகள்
அழகு கலைப்பாட்டு மாமுனிகளோடு
இப்படி எல்லோரும் வந்து ஆதிவெள்ளி கைலாசத்தில் கொலுவிருக்க ஆண்டவனாகப்பட்ட சிவபெருமான் பார்த்தார்.
ஆமோ ஆமையா என்ன செய்கின்றார் தாயி?
இந்த கைலாசத்துல தேவர்களும் மூவர்களும் நாமே வணங்குவதனாலே
சரி, ஆமா, அந்த தேவர்கள் மூவர்களும் நாமே வணங்குவதனால
நமக்கு அருளும் இல்லை பொருளும் இல்லையே
அடேங்கப்பா. சரி,
என்று சொல்லித்தான் நம்மளை போல மானிட மனுக்களை படைத்தார்.
ஓ, அதனாலதான் நம்மளை போல மானிட மனுக்களை படைத்திருக்கிறார்.
மானிடன் இல்லப்பா, மானிட மனுக்கள்.
சரி, ஓ, மானிட மனுக்கள் என்னதான் மனுஷனை படைச்சது பகவானா இருந்தாலும் மானிடனை படைச்ச மனுஷன் ஆமோ அமையா.
ஆமா, இருந்தாலும் மனுஷதானையா. அதாவது ஆண்டவன் சிவனுடைய வடிவத்தில் ஆண்களையும் அம்மை பார்வதியின் வடிவத்தில் பெண்களையும் படைத்தார்.
சரி, நான் பரவாயில்ல தாயி, இதே போல பெண்களையும் படைக்கின்றார்.
பெண்ணு. ஆமா, படைத்தால் மட்டும் போதும் ஐயா?
சரி, என்ன செய்யணும் அம்மா?
படைத்ததொரு மனுக்களுக்கு பட்டினி இல்லாமல் படியளக்க வேணுமே என்று சொல்லி
வேண்டுமே என்று சொல்லி பட்டினி இல்லாமல் வழியிழக்க வேண்டும் என்று சொல்லி
ஆதிசக்தியான பாரதா தேவியானவள் ஆண்டவனிடத்துல எப்படி படி எடுத்து கொடுக்கிறாள் தெரியுமா?
தேவியானவள் எப்படி எப்படி அம்மா எடுத்து கொடுக்கின்றாள்?
அவனாளி நல்ல திணை எடுத்து நாதனோட கையில் கொடுத்தாள்.
நல்ல திணை எடுத்து நாதனோட கை கொடுத்தார்.
உரிய நல்ல திணை எடுத்து உடையவனார் கையில் கொடுத்தாள்.
உரிய நல்ல திணை எடுத்து உரியவனார் கை கொடுத்தார்.
அவ மரக்கா நல்ல திணையெடுத்து
எடுத்தே
மரக்கா நல்ல திணையெடுத்து அந்த மன்னனோட கை கொடுத்தாள்.
கை கொடுத்தார்.
மரங்கன
ஓ ஓ
மரங்கன
அம்மா
மன்னனோட கையில் கொடுத்தார்.
ஆளாக்கு தினையெடுத்து
போட் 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 போட்.
அந்த ஆதி சக்தி பார்வதியா
ஏ பார்வதி,
அவ ஆளனோட கை கொடுத்தா சுவாமி வடியளந்து வாங்களே, வடியளந்து வாங்களே, பார்வதி பகவானையும் அனுப்புறாளா.
ஏ படியிழந்து வாங்களே, படியிழந்து வாங்களே, பகவானை அனுப்புவரோ.
எங்கே எங்கே? அப்ப ஆதிசக்தி பார்வதா தேவிதான்
அம்மா பார்வதா தேவியானவள்
பகவானுக்கு படி எடுத்து கொடுக்கிறப்பா.
ஆமா படி எடுத்து கொடுக்கிறாள்.
இன்னைக்கெல்லாம் உனக்கு என்ன வழி இழந்தாங்க?
இன்னைக்கெல்லாம் ஏ அப்பா அந்த பிள்ளை உழைச்ச இந்த பொங்கா பொங்கான்னு பொங்கல் நல்லா இருந்துச்சுடா.
சரி, பொங்கல் பக்குவமா இருந்துச்சுப்பா.
அடே அப்பா பொங்கலை கொண்டா கொண்டாந்து போய் ஒரு துக்கள் வாங்கி வச்சிருக்க மணி பாட்டு முடிஞ்சு சாப்பிடுவோம்.
ஆமா.
ஆறு மரக்கா சாப்பிட்டுருக்கான்.
ஆறு மரக்கா இன்னும் கொஞ்சம் சொல்லுங்க. சரி.
அப்போ ஆதிசக்தி பார்வதா தேவியானவள்
ஆமா பார்வதா தேவியானவள்
நாய் நல்ல திணை எடுத்து நாதனோட கை கொடுத்தாள்.
அந்த நாதனோட கை கொடுக்கின்றார்.
உரிய நல்லதினை எடுத்து உடையவனார் கை கொடுத்து, சுவாமி பகவானே படியிலுக்கு சென்று வாருங்கள் என்று பார்வதியம்மா பகவானை வழி அனுப்பி வைக்கிறார்.
ஆமோ ஐயா பார்வதி ஆகட்டும் பார்வதி. சரி.
கொடுத்தபடி வாங்கிக் கொண்ட ஆண்டவன் சிவபெருமான் ஈரேழு 14 உலகத்தில் ஒரு உயிர் தப்பிடாமல் படியிலிருந்து வாராரு.
சிவபெருமான் ஆமோ ஆமா ஈரேழு 14 உலகங்கள், ஈரேழு 14 உலகத்துல ஒரு உயிர் கூட தப்பிடாமல், அதாவது ஓர் அறிவு ஜீவன் முதல் ஆறு அறிவு ஜீவன் வரை.
ஆமா, தப்பிடாதுப்பா. ஜீவன் முதல் உன்ன மாதிரி.
ஆமா என்ன மாதிரி சிறிய உயிர் சிற்றெரும்பு முதல் பெரிய உயிர் மலையானை வரை படி அடேங்கப்பா எப்ப எப்ப போகிறார்?
சரிப்பா. ஆமா, படி இழக்கிறாரு. ஆனா பகவான் எப்ப போனார் படி இழக்க? அதிகாலை பொழுதே படி இழக்க போனாரு.
சரி.
அந்தி மாலை ஆச்சு, இன்னும் பகவான் வரவில்லை என்று சொல்லி ஆதிசக்தி பார்வதா தேவியானவள்
இன்னும் பகவான் வரவில்லை அல்லவா? ஆமா சூரியன் உதிப்பதற்கு முன்னாலே பகவான் போயிட்டார் படியிழக்க.
சரி
சூரியன் மறைந்த பின்பும் பகவான் வரவில்லை என்று சொல்லி ஆமோ அமையா ஆமோ ஆமாம்மா
என்று சொல்லி ஆதிசக்தி பார்வதியானவள் பகவானை எப்படி எதிர்பார்க்கிறாள் தெரியுமா?
எப்படி எப்படி அம்மா எதிர்பார்க்கின்றார்?
அப்போ பகவான் எப்போ வருவார் வருவார் பார்வதியால்
வருவாரென்றே வாரென்றே எதிர்பார்த்தா.
பகவான் எப்போ வருவார் என்று
வருவார்.
பார்வதியால் எதிர்பார்த்தாயே.
அடே அட ஈசன் எப்போ வருவார் ஈஸ்வரியால் எதிர்பார்த்தா தலவாசல் தன்னதிலே மரச்சொம்பு தண்ணீர் வைத்து அவ பாரிசாத மலரெடுத்து ஆறு பாரிஜாத
மேலப்பா.
மலரெடுத்து
பகவானுக்கோ எழுவார்.
ஏ வாரியாரே மலரெடுத்தே, வாரியாரே மலரெடுத்தே,
ஓ ஓ ஆமையா
பகவானை
ஓ காத்தா. இப்போ படியளக்க போன பகவான் இன்னும் காணலையே என்று சொல்லி பார்வதா தேவியானவள்
இன்னும் காணலையே. அந்த பார்வதா தேவியானவள்
ஈசன் எப்ப வருவார் என்று ஈஸ்வரியா எதிர்பார்க்கிறார்.
அவ
பகவான் எப்ப வருவார் என்று சொல்லி பார்வதி அம்மா எதிர்பார்த்திருக்கிறாப்பா.
பகவான் எப்போ வருவார் என்று சொல்லி பார்வதி அம்மா எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிறார்.
ஆமா, அவ தலைவாசல் தன்னதில நரசொம்பு தண்ணி வைத்து பாரிஜாத மலர்களை கையில வச்சு பகவான் எப்ப வருவார் என்று எதிர்பார்க்கிறான்.
அந்த தலைவாசல் வந்ததில அவன் நரசம்பு தண்ணி வைத்து அவன் இப்படி ஒரு தாம்பரத்துல நல்ல பாரிஜாத மலர்களை கையில வைத்து பகவான் எப்போ வருவார் என்று சொல்லி எதிர்பார்த்து கொண்டிருக்கிறான்.
சரி, வருவார்லப்பா. ஆமா, அப்போ பார்வதி பகவானை எதிர்பார்த்து கொண்டு இருக்கும் போது பகவானும் படியளந்த களைப்போடு பாரு கைலாசத்திற்கே வந்தார்.
ஓ அமையா இருக்கக்கூடிய வேளையிலே அந்த கைலாய மலைக்கே வருகின்றார்.
அப்படி களைப்போடு வந்த பகவானுக்கு பாத பணிவிடை செய்யறப்பா.
சரி, அவன் பாத பணிவிடை வந்து செய்கின்ற பார்வதா தேவியானவள்.
அப்படின்னா என்ன?
பாத பணிவிடைன்னு சொன்னா என்ன தெரியுமாமா?
என்னப்பா?
கையில வச்சிருக்கிறாள் நரசம்பு தண்ணீர். அந்த நரசம்பு தண்ணீரால வெளியே போயிட்டு வந்த பகவான் கைலாசம் திரும்பும் போது நரசம்பு தண்ணீர் வைத்து அவர் பாதங்களை கழுகி கையில வச்சிருக்கிறாள் பாரிஜாத மலரு, அந்த மலர்களை ஒரு பாதத்துல வைத்து எடுத்து தலையில வைப்பாங்க.
தண்ணீர். சரி, ஆமா, கழுவி மலர் வைத்து அந்த காலம் அப்படி பக்தியா இருப்பாங்க.
அதுதான் சொல்லியிருக்கான் பாத பணிவிடைன்னு சொல்லி.
சரி, அப்ப பார்வதி அம்மா பாத பணிவிடைகள் செய்து கைலாசம் உள்ள அழைத்து சென்று
சரி, செய்து அந்த கைலாய மலைக்குள்ளே அழைத்து சென்று
பகவானும் பார்வதியும் சோவி பரத்தி சொக்கட்டம் விளையாடுகிறார்கள்.
ஆமா இருவரும் சோழி பார்த்து சொக்கத்தை விளையாடி கொண்டிருக்கும் போது
அப்படி விளையாடி கொண்டிருக்கும் போது ஆதிசக்தியான பார்வதா தேவி
பார்வதியானவள்
ஆண்டவனை அழைத்து என்ன கேட்கிறா தெரியுமா?
என்னை என்னமா கேட்கின்றார்.
ஆண்டவா பகவானே, தினந்தோறும் உலகத்துக்கு படியிழக்க போறீங்களா?
ஐயா பகவானே பரம்பொருள, ஆமா வாசம் தான்
நீங்க படியிழந்த தத்துவத்தை என்னிடத்தில் கூறுங்க.
கூறுங்க சுவாமி.
பார்வதி அம்மா ஏன் அப்படி கேட்கா தெரியுமா?
என்ன கேட்கின்ற என்ன கேட்கின்ற?
இப்போ ஒரு ஆளாக்கு திணை எடுத்து ஒரு 5 பேர் ஒழுங்கா சாப்பிட முடியுமா ஐயா?
முடியவே முடியாது. உலகத்து திரையெடுத்தோம்னு சொன்னா ஒரு குடும்பமே உருப்படியா சாப்பிட முடியாது.
சாப்பிட முடியாது.
ஆனா பகவான் உலகத்து திரையெடுத்து உலகம் எங்கும் படியிழந்து வரணும்னு சொல்லுகிறார்.
அது எப்படி?
நாலு திரை எடுத்தோம்னு சொன்னோம்னு சொன்னா நாலு பேர் கூட உருப்படியா சாப்பிட முடியாது.
சரி, சாப்பிட முடியாது.
ஆனா பகவான் நாலு திரை எடுத்து நாளைக்கும் படியிழந்து வருகிறார்.
ஆமா,
அது எப்படி வரும்? சரி,
என்று பார்வதி அம்மாவுக்கு ஒரு சந்தேகம்.
ஒரே சந்தேகம்.
அப்ப நீங்க படியிருந்த தத்துவத்தை என்னிடத்தில் கூற வேண்டும்
என்னிடத்தில் கூற வேண்டும் ஈசனே.
என்று பார்வதி அம்மா சந்தேகத்தோடு கேட்கும் போது ஆண்டவன் சிவபெருமான் எப்படி எடுத்துரைக்கிறார் தெரியுமா?
ஐயா, ஆண்டவனாகிய சிவபெருமான் எப்படி இருந்தா எடுத்துரைக்கின்றார்?
ஒன்னு ஒன்னாண்டி சிவ உடையவனோ நான் தாண்டி,
ஒன்னோ ஒன்னாண்டி சிவ உடையவனோ நான் தாண்டி,
எம்மா ரெண்டோ ரெண்டாண்டி எந்த ஈஸ்வரனோ நான் தாண்டி,
ரெண்டோ ரெண்டாண்டி அந்த ஈஸ்வரனும் நான் தாண்டி.
தாயே மூணு மூணாண்டி உன் முக்கண்ணனும் நான் தாண்டி.
மூணு மூணாண்டி அந்த முக்கண்ணனும் நான் தாண்டி.
எம்மா நாலும் நாலாண்டி நாலு வேதங்களும் நான் தாண்டி.
நாலு நாலாண்டி நாலு வேதங்களும் நான் தாண்டி.
தாயே ஐந்தும் ஐந்தாண்டி அஞ்சு பஞ்சபூதங்களும் நான் தாண்டி.
ஐந்து ஐந்தாண்டி அஞ்சு பஞ்சபூதங்களும் நான் தாண்டி.
எம்மா ஆறும் ஆறாண்டி உன் ஆண்டவனும் நான் தாண்டி.
ஆறு ஆறாண்டி ஆண்டவனும் நான் தாண்டி.
எம்மா ஏழும் ஏழாண்டி ஏழு சமுத்திரமும் நான் தாண்டி.
ஏழு ஏழாண்டி ஏழு சமுத்திரமும் நான் தாண்டி.
தாயே எட்டும் எட்டாண்டி எட்டு திசைகளுமே நான் தாண்டி.
எட்டோ எட்டாண்டி எட்டு திசைகளுமே நான் தாண்டி.
அம்மன் பக்தி பாடல்.
எம்மா ஒன்பதும் ஒன்பதாண்டி நவகிரகமும் நான் தாண்டி.
ஒன்பதோ ஒன்பதாண்டி நவகிரகமும் நான் தாண்டி.
ஏ பத்தோ நல்ல பத்தோ நல்ல பத்தோ நல்ல பத்தாண்டி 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 பகவானும் நான் தாண்டி.
ஏ மாமா சொல்லு, ஏ அப்படி சொல்லு, ஏ ஆமாம்மா, ஏ சொல்லம்மா, தாண்டி நான் தாண்டி
ஏ வாரும் பகவானும் நான் தாண்டி.
நான் தாண்டி நான் தாண்டி.
ஏ பத்தாண்டி பத்தாண்டி ஏ பத்தாண்டி பகவானும் நான் தாண்டி நான் தாண்டி.
ஆமையா சொல்லையா. ஏ பார்வதி, என்ன போய் நீ சந்தேகப்பட்டு இப்படி கேட்கிறிய?
ஏய், சந்தேகப்படலாமா நீ?
ஏ அம்மா, நான் தூணிலையும் இருப்பேன், துரும்புலையும் இருப்பேன்,
என்ன? ஆமா ஆமா, தூணிலும் இருப்பேன் துரும்பிலும் இருப்பேன். நம்ம பகவான்
அடிக்கின்ற காற்றிலும் இருப்பேன், ஆகாயத்தில் நான் தான் இருப்பேன்.
இந்த அடிக்கக்கூடிய காற்றிலும் நான் தான் இருப்பேன், ஆகாயத்திலும் நான் தான் இருப்பேன்.
என்ன போய் நீ சந்தேகப்படுறிய?
சந்தேகப்படலாமா பார்வதி?
ஆமா என்று சொல்லி பகவான் சொல்லுகிறார்.
சரி. ஆமா, பகவான் சொல்லும் போது என் அம்மா பார்வதி, சரி,
ஏ பார்வதி, இந்த உலகத்துல சூரியன் சந்திரன் இல்லாம இருக்க முடியுமா?
முடியவே முடியாது.
முடியாது.
ஆமோ ஐயா.
ஆண்டவன் சிவனுடைய வலதுகண் சூரியன், இடதுகண் சந்திரன் என்று சொல்லுகிறார்.
சரி. ஆமா, வலதுகண் சூரியன் சொன்ன இடதுகண் சந்திரன்.
ஆமா, என்னுடைய கண்ணை திறந்தாதான் இந்த உலகத்துக்கே வெளிச்சம் கிடைக்குமா?
சரி. அதே அப்ப பகவான் சொல்லுது பார்த்தீங்களாமா?
பாத்தீங்களா?
பகவான் கண்ணை திறந்தா அந்த உலகத்துக்கே வெளிச்சம் கிடைக்கும்.
அவருடைய வலதுகண் சூரியன், இடதுகண் சந்திரனுப்பா என்று பகவான் எடுத்துரைக்கும் போது ஆதிசக்தியான பார்வதாதேவிக்கு மீண்டும் சந்தேகமானது வருகிறது.
சரி. பகவான் எடுத்து சொல்லும் போது ஆமோ அமையா
வலதுகண் சூரியன், இடதுகண் சந்திரன் என்று சொல்லுகிறாரு.
சொல்லுகின்றாரு.
இப்ப ஏற்பட்ட பகவானை பரிசோதித்து பார்க்க வேண்டும் என்று பகவானுக்கு பின்னாலே ஓடோடி வந்தார்.
சரி.
இரு கண்களையும் பொத்தி விட்டார்.
ஆமா,
கடவுளுடைய கண்ணை பொத்தியதால் கலி உலகமெல்லாம் இருளாச்சு.
இந்த கனி உலகம் எல்லாம் இருளாச்சி.
ஈசன் கண்ணை பொத்தியதால் இவ்வுலகமெல்லாம் இருளாச்சு.
ஆமா,
இவருடைய கண்ணு மாநில மக்கள் எல்லாம் சும்மாவையா இருப்பாங்க
இங்க மாநில மக்கள் எல்லாம் தவிப்பார்கள் அம்மா.
என்று.
ஒரு நாளைக்கு 24 ஹவர்ஸ் பார்த்துக்குவோம்.
சரி,
அது எத்தனை 12 மணி நேரம் பகல்னு சொன்னா 12 மணி நேரம் இரவு.
இரவு
அப்படி இருந்துச்சுன்னு சொன்னா மனுஷனால 8 மணி நேரம் வேலை பார்த்துட்டு மிச்ச நேரம் ரெஸ்ட் எடுத்து சாப்பிடுறது எல்லாத்துக்கும் டைம் ஒதுக்க முடியும்.
கரெக்டா இருக்கும்.
ஆனா இப்ப பகவான் கண்ணை பத்தி தான் கண்ணை உலகமே இருளாச்சு.
இருளா இருக்கிறது.
அவன் ஒரே தூங்கிட்டா இருப்பாங்க அந்த மாநில மக்கள்.
ஆமா, இருளை கண்ட மானிட மக்களுக்கு ஒளி கொடுக்க வேண்டும் என்று ஆண்டவனாகப்பட்ட சிவபெருமான் பார்வதிக்கு தெரியாம எப்படி ஒளி கொடுக்கிறார் தெரியுமா?
சரி, ஒளி கொடுக்க வேண்டும் என்று. ஆமா, எப்படி எப்படி அம்மா ஒளி கொடுக்கின்றார்?
அவர் உச்சியில் கண்ணை பகவான் திறப்பாரா,
திறப்பாரா,
இந்த உலகில் ஒளி கொடுப்பாரா.
ஏ கொடுப்பாரா,
அவர் நெற்றியில் கண்ணை பகவான் திறப்பாரா,
ஏ திறப்பாரா,
ஐயா திறப்பாரா.
ஏ திறப்பாரா,
பகவான் நீண்ட ஒளி கொடுப்பாரா,
கண்ணை பகவான் திறப்பாரோ,
ஐயா திறப்பாரா.
நீண்ட ஒளி கொடுப்பாரோ.
அவர் உச்சி கண்ணை திறந்த போதே இந்த உலகம் எல்லாம் ஒளியாச்சே. அதை பார்த்தாரே பார்வதியா, அவ அங்கமெல்லாம் பதறுவாளே. அனல் வேர்வை வேர்த்திடுமா ஆண்டவன் தான் சிவபெருமான். அவர் 1008 சடை முடியே, 1008 அது அவிழ்த்து மெல்ல எட்டுப்பாரே.
ஆயிரத்தெட்டு சடைமுடியே, ஆயிரத்தெட்டு சடைமுடியே, ஏ
அப்ப ஆண்டவன் சிவபெருமான் பார்த்தார், பார்வதிக்கு தெரியாம தான் இந்த மக்களுக்கு ஒளி கொடுக்கணும் என்று சொல்லி.
அப்பா, ஏ பகவானே. சரி, அம்மோ அவையா,
பார்வதிக்கு இரு கண்கள் இருக்கிறது தான் தெரியும்,
ஆமா, நமக்கு ரெண்டு கண்ணு இருக்கிறது பார்வதிக்கு தெரியும்.
உச்சிக்கண் இருக்கிறது பார்வதிக்கு தெரியாது.
அவன் உச்சியில் ஒரு கண்ணு இருக்குமே,
உச்சி கண்ணை திறந்து உலகத்திற்கெல்லாம் ஒளி கொடுத்தார்.
இந்த உலகிற்கெல்லாம் ஒளி கொடுக்கின்றார்.
நெற்றி கண்ணை திறந்து நீண்ட ஒளி கொடுத்தார்.
அவன் நீண்ட ஒளி கொடுக்கின்றார் அம்மா.
உச்சி கண்ணை திறந்த போது
அதே அவன் உச்சியில் ஒரு கண்ணு இருக்கு பார்த்துக்கோ பகவானுக்கு. ஆனா கண்ணை திறந்த போது அம்மோ அம்மையா, அம்மோ அம்மையா,
ஆமா இருளா இருக்குல்ல அந்த உலகம் அப்படி வெளிச்சமாயி போச்சுப்பா. அப்ப பார்வதிக்கு அங்கம் எல்லாம் பதறி அனல் வேர்வை வேர்க்கிறது.
அனல் வேர்வை இருக்கின்றது.
போமா தேவிப்பா என்று சொல்லி ஆண்டவனாகப்பட்ட சிவபெருமான் அவர் 1008 சடை மோடியே தடை மோடியே அழுத்து மெல்ல எட்டுப்பார்
ஆமா, சிவபெருமான் 1008 ஜடைமோடியே
தடை மோடியே.
எடுப்பாரோ.
அப்ப ஆண்டவன் சிவபெருமான் பார்த்தார், பார்வதியின் வேர்வை பூமியிலே விழக்கூடாது என்று 1008 சடை முடிய அவிழ்த்தார்.
ஆமா, என்ன செய்கிறார் ஐயா? ஆமா.
வேர்வை தூர்த்தி எடுத்தார்.
சரி.
10 துளி வேர்வையானது பூமியிலே விழுந்தது.
பூமியிலே விழுகிறது.
வாயுதேவனை வரவழைத்து 10 கடல்களாகவே கொண்டு ஒதுக்க சொன்னார்.
சரி. ஆமா, உலகத்திலே கடைசியான பகுதி.
ஆமா, அந்த 10 கடல்களுக்கும் எவ்விதமாக பெயர் கொடுக்கிறாரானால்,
சரி. எப்படி எப்படி அம்மா?
ஒன்றும் தங்கும் தீவுக்கப்பால் ஒன்றாம் கடல் ஒரு கடலா, காங்கேசம்மா கரை தீவில் கருப்பு கடல் இரண்டாம் கடல், புதிய கரை கொஞ்சத்திலே, புதிய கரை அது மூன்றாம் கடல் மோர் கடலா. ஆமையா. அங்கே நாலாம் கடல் நல்ல தண்ணி, ஐந்தாம் கடல், ஆறாம் கடல் ஆழங்கடல், ஏழாம் கடல் எழுங்கடல், எட்டாம் கடல் விட்ட கடல், ஒன்பதாவது கடல் ஒய்யார அலைகடலா, பத்தாம் கடல் காக்கடலா, பத்தாவது கடலு கடலூரப்பா. அங்கே பதுங்கி வரும் பாறை கடலுக்கப்பா. அப்ப ஆண்டவன் சிவபெருமான் பார்வதியின் வேர்வை 10 துளி வேர்வை பூமியில விழுந்துட்டுதான்.
ஆண்டவனாகிய சிவபெருமான். ஆமோ ஆமை.
10 துளி வேர்வை 10 கடல்களாகவே கொண்டு ஒதுக்கி எங்க இருக்கு?
ஆமா, கடல்ல எங்க இருக்கு? உலகத்திலே கடைசியான பகுதின்னு சொன்னா எங்க இருக்கு?
எங்கப்பா?
திருச்செந்தூர் இருக்கு பாரு.
ஆமா,
முருகன் கோயிலுக்கு கிழக்கு இருக்கு பாரு, ஒரு 300 ஏக்கர்.
எல்லாம் நம்ம இடம் தான்.
என்ன நம்ம பட்டா மட்டும் முருகன் பேர் இருக்கும்.
எழுதி வாங்கிக்கோ.
ஏழத்துக்கு என்னதோ சொல்லுவாங்களே, ஒத்திகை வச்சிருக்காரு. ஆமா ஆமா ஐயா.
அப்ப இந்த
தண்ணி அடைச்சு வச்சிருக்காரு. சரி.
ஆமா, அப்பதான் பார்த்தார் பார்வையின் 10 துளி வேர்வையை 10 கடல் கொண்டு ஒதுக்கி 10 கடலுக்கும் பேர் கொடுக்கிறார்.
எப்படி பார்க்கின்றார்? சரி. 10 கடலுக்கு எவ்விதமாக வேறு எடுக்கின்றார்?
ஒங்கும் சங்கும் தீவுக்கப்பால் ஒன்றாவது கடல் ஓர் கடல், காங்கேசமாங்கரை தீவில் கருப்பு கடல் இரண்டாம் கடல்,
சரி. கருப்பு கடல் இரண்டாவது கடல், மூன்றாம் கடல் சொன்னா அதுதான் மோர் கடலம்மா.
மூன்றாம் கடல், நாலாம் கடல்.
இவன் நாலாம் கடல் என்ன தெரியுமா?
என்ன?
அதுதான் நல்ல தண்ணீர்.
ஐந்தாம் கடல்.
ஐந்தாம் கடல் சொன்னா அதுதான் அருங்கடல்னு சொல்லுவார்கள்.
ஆறாம் கடல்.
ஆறாம் கடல் சொன்னா அதுதான் ஆழக்கடல் என்று சொல்வார்கள்.
ஏழாம் கடல் எழுங்கடல்.
சரி.
எட்டாம் கடல்.
எட்டாம் கடல் சொன்னா அதுதான் திட்டக்கடல்.
அப்படி.
ஆமா.
ஒன்பதாம் கடல் ஒய்யார அலைக்கடல்.
நம்ம ஒய்யார அலைகள் எப்படி தெரியுமா?
எப்படிப்பா?
அலைகள் எல்லாம் மோசமா வரக்கூடிய இடம் பார்த்துக்கோ.
ஓ, பெரிய பெரிய அலைலாம் வரும்.
ஆமா, பெரிய பெரிய அலைகள் எல்லாம் வரக்கூடிய இடம் தான் ஒன்பதாவது கடல்.
அதுதான் ஒன்பதாம் கடல்.
அலைகள் எத்தனை ரகம் வரும் தெரியுமா?
எத்தனை ரகம்?
ஆண் அலைகள், பெண் அலைகள்.
ஓ சரி.
அலைகள்ல கூட ஆண் அலை இருக்கு, பெண் அலை இருக்குன்னு யோசிக்கிறீங்க.
ஆ, அப்படிதான்ப்பா.
உலகத்துல என்ன எடுத்துட்டாலும் ஆணும் இருக்கும், பெண்ணும் இருக்குமா?
ஓ
இப்ப நம்மகிட்ட இருக்கிற ஸ்டாண்ட் வந்து ஆணு.
சரி.
அவன் நாளைக்கு ஒரு ஸ்டாண்ட் கொண்டு வருவான், அதுதான் பெண் ஸ்டாண்ட் போவாங்க.
ஓ அப்படி.
உலகத்துல எல்லாத்துக்குமே ஆண் பெண் என்று வேறுபாடு இருக்கு பாத்துக்கோ.
இருக்கிறது.
ஆமா, வாங்கி வந்தால் ஆணல, சாப்பிட்டா வந்தால் பெண்ணல.
சரி. எங்கெல்லாம் சாப்பிடும்.
ஆமா, இருட்டுன்னு இருந்தா பகல் இருக்கு, இருட்டுன்னு இருக்கு. ஆமா, இன்பம் இருந்தா துன்பம் இருக்கும், துன்பம் இருந்தா இன்பம் இருக்கும்.
கஷ்டம் இருந்தா நஷ்டம் இருக்கும்.
கண்டிப்பா இருக்குமாடா.
ஆமா.
இனிப்புன்னு இருந்தா கசப்பு இருக்கும்.
இருக்கும்பா.
ஆமா, துவர்ப்புன்னு இருந்தா ஏதாச்சும் வந்துடும், புளிப்பு வந்துடும் பாத்துக்கோ.
என்ன இருக்கும்? வந்துருப்பா. பத்தாவது கடல் என்றால் அதுதான் பாற்கடல்.
நம்ம பத்தாவது இடம் பாற்கடல்.
பத்தாவது கடலுக்கு அப்பால் உணவு அழுங்கி வர்ற பாறை உண்டு.
ஒரு பழகி வர்ற வாய் உண்டு.
காற்றடித்து மழை குவித்து ஒரு கரையான் புற்று வளர்ந்திருக்கிறது.
கரையா பூச்சி வளர்ந்திருக்கிறது.
அதாவது காற்றடித்து மழை குவித்து ஒரு புற்று வளர்ந்திருக்குப்பா.
ஆமா, கொஞ்ச நாள் பாருங்க, காத்தடிச்சுன்னு சொன்னாலே மணல் எல்லாம் தன்னால புழுதி பறக்கும் பார்த்துக்கோ.
குவிஞ்சிரும்ல.
அப்படி புழுதி பறந்து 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 காற்றடித்து மணல் வைத்து கரையா பூச்சி வளர்ந்து வளர்ந்திருக்கிறது.
புற்று இருந்தா உள்ள என்ன இருக்கும்?
பூச்சி இருந்துச்சுன்னா உள்ள கரையா இருக்கு, எறும்பு இருக்கும்.
எறும்பு இருக்கும்.
கரையா இருந்தா கரையா பூச்சி, எறும்பு இருந்தா எறும்பு பூச்சி சொல்லுவாங்க.
சரி.
சரி.
ஆனால் இந்த புற்றிலே நாகங்கள் எல்லாம் வசித்து வரக்கூடிய இடம்.
நாகங்கள் எல்லாம் வசித்து வரக்கூடிய இடம் அல்லவா?
அதுதான் நாகலோக பட்டணம்.
ஆமா.
அந்த நாகலோக பட்டணத்திலே வசிக்கக்கூடிய நாகங்களுக்கெல்லாம் தலைவன் தலைவியாகவே.
ஆமா.